நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது சார். நானும் நிறைய பேர்த்த கேட்டுட்டேன்.
நுர எப்படி இருந்தாலும் வருங்க. அது நம்ம கறக்கிற வேகத்தை பொறுத்து தாங்க.
ஆ. ஓ ஓ
5 லிட்டருக்கு கொஞ்சம் பத்தலைங்க. B.E Mechanical Engineering முடிச்சிருக்கேன். அப்பாவோட சுய தொழில் இது. எல்லாமே வளர்ப்பு மாடு தான்.
இருக்கீங்க.
மாடுங்கிறது நார்மல் தாங்க, மனுஷங்க மாதிரியே தான் அது. அதுக்கு என்ன வாய் மட்டும் தான் பேச முடியாது. ஒரு பால் கம்மியானா கூட அதை திட்டினோம்னா அது புரியும். நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து தான் அது. மித்தபடி 6 அறிவு அதுக்கு அப்படியே இருக்குதுங்க.
40 லிட்டரு.
40 லிட்டர் நியூட்ரிஷன் 50,000 ரூபா லாபம் நிற்குதுங்க. இது கொஞ்சம் பயந்த பேடிங்க.
ஆ அப்படி வாங்க.
இது சாது குழந்தை மாதிரிங்க, குழந்தையே கறக்கலாங்க. பொம்மை மாதிரி நின்னுக்குது. வம்பு பண்ணு. ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா மில்க் அதிகமாக வரும்.
ஆ ஓ
ஜெர்சியில் வந்து ஃபேக்ட் அதிகமாக வருங்க. காலை கண்ணுக்குட்டியெல்லாம் அந்த பக்கம் இருக்குங்க.
ஆ
செனை சீக்கிரமாக பிடிக்குங்க. அப்போ ஒரு 60,000 ஆச்சுங்க. ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேகமாக இறக்கணுங்க.
ஓ
மடியை ஃபுல்லாக சவந்துடணும். அதை கட்டி தான் மடி நோய்ங்கிறது.
ம்
அதை அரைச்சி தேய்ச்சி விடணும். டிசீஸ் நிறைய இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா கண்ணில் பூ விழுந்துருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா?
ஓ
எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக எதுவும் பண்ணக்கூடாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே போனோம்னா லாஸ் தான் ஆகுங்க. நாளைக்கு நம்மக்கிட்ட தலைச்சி நிற்குன்னு சொல்ல முடியாது. அது மேலேயே பணத்தை கொண்டு போய் திணிச்சு அதுக்கிட்ட பணம் எடுக்கணும்னு நினச்சா லாபம் வராதுங்க. கிராமம்னாலே அழகு தாங்க.
ஆ எல்லாமே.
கிராமத்துக்கு தேவையானது எல்லாமே இந்த இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே இருக்குது.
ஆ
பருத்தி கொட்டைங்கிறது அளவாக தான் யூஸ் பண்ணுவோம். அதில் தான் காஸ்ட்டு அதிகமாக.
ஆ ஆ
எல்லாமே கலந்து தானே இருக்குங்க. ரசம், மோர், தயிர் எல்லாமே கலந்து இருக்கிறதுனால அது நல்லா குடிக்குங்க.
ஆ
நம்ம சுய தொழில் தான் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் கேம்பஸ் கூட அட்டன் பண்ணலிங்க.
ஆ ஆ ஆ
நாட்டில் தான் லாபம் அதிகங்க. நாமளே கறந்து ஊற்றுனா தான் நமக்கு லாபம். 40 இங்கே இருக்குது, 28 இங்கே இருக்குங்க.
ம் ஆ ஓகே சார்.
வெண்ணெய் தனியாக வந்துடும், பால் தனியாக வந்துடும்.
ம்
கொழுப்பு வெளியே வந்துச்சுன்னா திக்னஸ் இருக்காது. அந்த இயந்திரமும் நம்ம யூஸ் பண்ணலாம்னு இருக்கோம். நீங்கள் சொன்னீங்களே கிராமம் அழகாக இருக்குது, விட்டு போகிறதுக்கு மனசு இல்லைங்க.
இருக்கும் கேட்குறேன். Super sir, super super. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடை அருகில் இருக்கக்கூடிய கெண்டைப்பாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நோக்கி தான் வந்திருக்கோங்க. B.E Mechanical Engineering படிச்சிருக்கக்கூடிய ஒரு பட்டதாரி இளைஞர் வந்து மாட்டுப்பண்ணை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார். உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் வந்து நந்தகுமார். நான் வந்து B.E Mechanical Engineering முடிச்சிருக்கேன். B.E Mechanical Engineering முடிச்சுட்டு ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பாவோட சுய தொழில் இது. அதில் வந்து அப்படியே நான் இதை கண்டினியூ பண்ணிட்டேன்.
சூப்பராக ஒரு வார்த்தை சொன்னீங்க சார். அப்பாவுடைய அந்த ஒரு விவசாயம் சார்ந்த அந்த மாட்டுப்பண்ணை தொழிலை நான் டேக் கேர் பண்ணியிருக்கீங்க.
நான் அப்படியே டேக் கேர் பண்ணிட்டேங்க.
எவ்வளோ நேரத்தில் கறந்து முடிப்பீங்க சார் எல்லா மாடுகளையும்?
சார் அது காம்பு பொறுத்து தான்.
ஓகே.
இது பார்த்திங்கன்னா ஈஸியான காம்பு.
ஆ
இது ஒரு 3 நிமிஷத்தில் கறந்துடலாங்க.
ஆ 3 நிமிஷத்தில் கறந்துடுவீங்க. ஓ Okay sir, super sir.
3 நிமிஷத்தில் கறந்துடலாங்க. 5 litre.
ஆ
அந்த மாடு அந்த குழந்தைன்னு சொன்னேன்ல, அது பார்த்திங்கன்னா காம்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
ஆமாங்க. ஓ
அதுக்கு கொஞ்சம் 1/4 மணி நேரம் ஆகுங்க ஒரு மாடு கறக்கிறதுக்கு.
ஒரு மாடு கறக்குறக்கே. ஐயோ. இப்போ ஓகே.
அது மட்டும் தான் கஷ்டமாக இருக்குங்க
சப்ளை எந்த டைமுக்குள்ளே முடிச்சிருவீங்க சார்?
சார். காலையில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க.
ஆ
சாயந்தரம் 7 மணி ஆயிருங்க.
7 மணி.
5:30க்கு ஆரம்பிச்சோன்னா 7 மணி ஆயிருங்க.
ஓ இப்போ நான்லாம் வந்து இதை கறக்கணும்னா முடியாது இல்லைங்களா? தெரிஞ்சாதான்.
பழகணுங்க.
என்ன சார்?
நான் பழகணும் சார்.
பழகணும். ஓகே.
பழகணும்னா அது ஒரு 2 மாதம் கஷ்டமாக இருக்குங்க.
ஓ ஓ அதோட அளவு வந்து முடியும் போது உங்களுக்கு தெரியுமா சார்?
அப்புறம் ஈஸியாக இருங்க.
கம்மி
தெரியுங்க. ஹை
கம்மியாக கறக்கும் இல்லைங்களா?
ஆமாம். காம்பு வந்து சொரப்பு விடுன்னு சொல்லுவாங்க.
என்ன சார்?
சொரப்புன்னு சொல்லுவாங்க காம்பில்.
Okay sir. ஆ ஆ அது நல்லாவே தெரியும் நமக்கு.
அது சொரப்பு கம்மியாயிருங்க. அது தெரியுங்க. தெரியுங்க. கறக்கும்போது கையில் பண்ணுவாங்க சார்.
ஓ, இதில் மொத்தம் எவ்வளோ நேரம் நீங்கள் இதுக்கு டைம் செலவிடுறீங்க சார் மாட்டுப்பண்ணையை பராமரிக்கிறதுக்காக?
காலைல ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா 8 மணி 9 மணி ஆயிருங்க வேலை முடிக்கிறதுக்கு.
ஆ ம் சரிங்க சார். ஆ
மாடு பால் கறந்து மாடெல்லாம் தண்ணி வச்சு அவுத்து விட்டு சாணி எல்லாம் க்ளீன் பண்ணுறது 9 மணி ஆயிருங்க.
ம் ஆ 9 மணி ஆயிரும் இல்லைங்களா?
9 மணி ஆயிருங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு 2 மணி நேரங்க.
ம்
இப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 5:30க்கு ஆரம்பிக்கும். 5 மணிக்கு ஆரம்பிக்கும் தட்டை அறுக்கிறது, 5:30க்கு பால் கறக்கிறது,
ம் ஆ
அப்படியே எல்லாம் முடிக்கிறது 7 மணி ஆயிருங்க.
7 மணி ஆயிருங்களா?
7 மணி ஆயிருங்க.
ஐயோ.
சாயந்தரம் 2 மணி நேரம், மத்தியானம் 2 மணி நேரம், காலையில் ஒரு 3 மணி நேரம்.
ஆ ம்
எங்கேயும் போக முடியாதுங்க.
அது ஒன்று தான் பிரச்சனை இல்லைங்களா?
அதுதான் பிரச்சனைங்க.
இது ஒன்று தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது சார். நானும் நிறைய பேர்த்த கேட்டுட்டேன். வேலைக்கு ஆள் இருந்தால் அது போய்க்கலாம் இல்லைங்களா?
வேலைக்கு ஆள் இருந்தால் போய்க்கலாங்க, இல்லைன்னா கஷ்டம் தான்.
இல்லைன்னா கஷ்டம் தான்
எல்லாம் வத்துற ஸ்டேஜுங்க எல்லா மாடுமே.
இதுங்க.
2 மாடு தவிர
ஆனால் என்னென்னா எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒரு 10 மாடு இருக்குன்னா ஒரு 5 மாடு கறவை, 5 மாடு சினையாக இருக்கணும்.
அப்படியே இருக்கும். ரொட்டேஷனில் வரும்போது மாறி மாறி வருங்க.
ஆ
7 மாடு கறவை வரும், 3 மாடு இதில் வருங்க.
ஆ ஓ
நம்மளது பார்த்திங்கன்னா இப்போது 6 மாடு கறவையில் இருக்குது.
ம் ஆ
எல்லாம் வத்தி போச்சுங்க.
ஓ
2 மாடு இப்போ கூட்டி போட்டதுங்க.
ஓ செட்டு ஒழுகாது இல்லைங்களா சார்?
செட்டு ஒழுகாதுங்க.
நல்ல செட்டு தான்.
செட்டு நல்ல செட்டை மாற்றணுங்க.
ஓ
எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணி
ஆ
தளமெல்லாம் போடணுங்க.
ஓ நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கீங்க.
ஐடியாஸ் வச்சுருங்க, பணம் தான் இல்லை. பணத்தை வந்து நம்ம அளவாக தான் இது பண்ண முடியுங்க.
ஆ கறந்தாச்சு இல்லைங்களா?
கறந்தாச்சுங்க.
Okay sir. இது எவ்வளோ லிட்டர் can sir?
இது 5 லிட்டர் கேனுங்க.
5 litre. Okay.
இந்த நுரை வர்றது
நுரை எப்படி இருந்தாலும் வருங்க. அது நம்ம கறக்கிற வேகத்தை பொறுத்து தாங்க.
ஓ, ஆக்சுவலாக இந்த நுரை வந்தால் தான் நல்லா பாலுங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க.
இல்லை, அப்படி இல்லை, கிடையாதுங்க. 5 லிட்டருக்கு கொஞ்சம் பத்தலைங்க.
ஓ,
இந்த கழுத்து வரைக்கும் வந்தால் 5 லிட்டருங்க.
மாறு. ஆ, ஓகே.
ஒரு 1/4 லிட்டர் பத்தலை.
ஃபார்மை வந்து அப்பா எந்த ஆண்டு ஆரம்பித்தார், எப்படி எவ்வளோ மாடுகளோட ஆரம்பிச்சாருங்க சார்?
அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுங்க. அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போது ஒரு 2 மாடு. இப்போ மாடு நிறைய வருது. அதிகமாக இருந்துச்சுன்னா விற்றுருவோம். கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் அப்படியே வச்சுக்குவோம். இப்போ ஒரு 8 மாடு, ஒரு காளை மாடு, கன்றுக்குட்டி ஒரு 5 அந்த அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகே. உங்களுடைய வளர்ப்பு மாடுகள் தான் இது எல்லாமே நீங்கள் பெருக்கியிருக்கீங்க?
எல்லாமே வளர்ப்பு மாடு தான்.
வளர்ப்பு மாடுகள் தான்.
வளர்ப்பு மாடு.
இப்போ நீங்கள் இந்த வந்து B.E Mechanical Engineering நீங்கள் முடிச்சிங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
எந்த கல்லூரியில் நீங்கள் படிச்சீங்க sir?
UIT college.
UIT college. படித்து எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
UIT college 2017 முடித்தேங்க.
2012. கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள் நீங்கள் நிறைவடைஞ்சிருச்சு.
8 வருஷம். ஆமாம்.
ஸோ இந்த 8 ஆண்டுகள் கழித்து நீங்கள் இந்த ஒரு ஃபார்மை வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணுறீங்க, அவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கி நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா இதனுடைய அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கற்றுக்கிட்டு இருப்பீங்க.
நிறைய கற்றுறதுனால தான் இதில் ஆர்வம் இருக்கிறதுனால தான் இதில் வந்து அப்படியே டேக் கேர் பண்ணி இதை ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஆ ஆ ஓகே. அந்த அனுபவங்களை உங்களுக்கு தெரிந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
மாடுங்கிறது நார்மல் தாங்க, மனுஷங்க மாதிரியே தான் அது. அதுக்கு என்ன வாய் மட்டும் தான் பேச முடியாது, மித்தபடி எல்லாமே அறிவுலேருந்து நமக்கு ஒரு பால் கம்மியானால் கூட அதை திட்டினோம்னா அது புரியும், கண்டிப்பாக புரியும். அப்போ அடுத்த நாள்லேருந்து பார்த்திங்கன்னா அதை பழைய பால் அப்படியே திரும்ப வரவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து தான் அதுவும். நம்ம அதுக்கு அறிவு வாய்த்திறன் மட்டும் தான் இல்லை, மித்தபடி 6 அறிவு அதுக்கு அப்படியே இருக்குதுங்க. ஆனால் மாட்டில் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. பிரச்சனை வந்தாலும் அப்படியே நாட்டு வைத்தியம். செனைக்கு வந்து காளை நம்ம காளையே அப்படியே இருக்குது. செனைக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லாட்டி டாக்டரை கூப்பிடுவோம். டாக்டர் அப்போவே வருவாங்க, ஊசி போடுவாங்க.
ஓ,
பெரிய அளவில் இந்த பாதிப்பும் வரல, வராத வரைக்கும் நல்லா இருக்குங்க.
நல்லது. ஓகே. மொத்தம் எத்தனை மாடுகள் சொன்னீங்க சார்?
8 மாடு இருக்குங்க.
8 மாடு, 5 கன்று.
காளை மாடு 1, 5 கன்றுக்குட்டி.
ஆ, 5 கன்றுக்குட்டி. இதில் எத்தனை கறவை மாடுகள் இருக்குங்க?
கறவை மாடு 8மே கறக்கிறது தான்.
ஆ,
இப்போ பார்த்தீங்கன்னா 6 கறக்குதுங்க. 2 வந்து செனையில் இருக்குது.
சென்னையில் இருக்குது.
செனையில் இருக்குது.
ஓகே. இந்த 6 மாடுகள் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து எவ்வளோ லிட்டர் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
ஆமாம். 6 மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு 6 லிட்டரு 5 லிட்டரு அந்த சம்திங்.
ம்.
காலையில் 5, சாயந்தரம்.
இந்த பாலை வந்து நீங்கள் எங்கே நீங்கள் கொடுக்குறீங்க சார்?
நான் வந்து கம்பெனி பக்கத்தில் கம்பெனி இருக்குது. அங்கே வந்து ஹாஸ்டல் இருக்குது கேர்ள்ஸுக்கெல்லாம், அங்கே சேல்ஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் பேலன்ஸ் வந்து சொசைட்டிக்கு ஊற்றிட்டுருக்கோம்.
எந்த சொசைட்டிக்கு ஊற்றுறீங்க?
நியூட்ரிஷன்.
ஓ, நியூட்ரிஷன்.
ஆமாம் ஆமாம், Private society.
ஓகே. அந்த சொசைட்டி வந்து இங்கே இருக்குது, ப்ரைவேட் சொசைட்டி தான். Okay. Mill சொன்னீங்க தெரியுங்களா, கேர்ள்ஸ் ஹாஸ்டல், அங்கே வந்து நீங்கள் கொடுக்கும்போது ஒரு லிட்டர் பால் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாங்க?
ஆமாம். அங்கே வந்து 40 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ஆ,
இங்கே சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா 35, 36, 37. அந்த 37 தான் ஹையஸ்ட்டு. 35 கேரண்டி.
அப்போ அந்த சொசைட்டியில் ஊற்றுறதை விட இங்கே உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்.
இங்கே எங்களுக்கு லாபம் இருக்குது. லாபம்
காலை மாலை 40 லிட்டருங்கும் போது மாதத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ லிட்டர் வரைக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க சார்?
35 லிட்டரு இங்கேயே கொடுத்துருவாங்க.
பேலன்ஸ்.
பேலன்ஸு நம்ம வீட்டுக்கு யூஸ் போக சொசைட்டிக்கு ஊற்றிடுவோம்.
ஓகே. அப்போ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் இதில் வருமானம் உங்களுக்கு கிடைக்குது சார்?
எனக்கு ஒரு 50,000 ரூபா லாபம் நிற்குதுங்க.
ஏதாவது செலவுகள் போக.
செலவுகள் போக நான் லாபம் மட்டும் 50,000 இருக்குங்க.
சூப்பர் சார், சூப்பர். உண்மையிலேயே வேறு லெவல் சார். அதாவது சாதாரண விஷயமே கிடையாது.
50,000 ரூபா லாபம் மட்டும் நிற்குதுங்க.
ஆ
ஓகே, எனக்கு இதில் நல்லா இருக்குது, அனுபவம் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
அதனால் அதை அப்படியே ரன் பண்ணிகிட்ருக்கேங்க.
அதாவது நீங்கள் ஒரு பணிக்கு நீங்கள் போயிருந்தா இந்த ஒரு ஃப்ரீடமோடு நீங்கள் வேலை செய்ய முடியுமா?
ஃப்ரீடம் இருக்காதுங்க.
இருக்காது.
பணி வேலைக்கு போயிட்டு இருந்தது தான்.
ஆ
1.5 வருஷம் வேலைக்கு போனேன். அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஆசை இருந்ததுனால எலக்ட்ரிக்கல் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணேன் ஆளுகளை வச்சு.
ம்
அதுவும் ஆளுங்க கரெக்டாக வர்றதில்ல, நம்ம அவங்கள போய் தொங்க வேண்டியதாக இருக்குது.
ம்
அதனால் நான் நம்ம தொழிலுக்கே நான் உள்ளே வந்துட்டேன்.
ஓ சூப்பர் சார். சரிங்க சார், அப்படியே நம்ம ஃபார்மை ஒரு சுற்றி காட்ட முடியுங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாங்க.
அப்படியே ஒவ்வொரு மாடுகளை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பேரெல்லாம் அதிகமாக எதுவும் வைக்க மாட்டாங்க.
ஆ ஆ
இது கொஞ்சம் பயந்த பேடிங்க, பக்கத்துலேயே போக முடியாது.
ஆ
அது என்னை தவிர யாருமே பால் கறக்க முடியாது.
ஓ, கையில் தான் கறக்குறீங்களா?
கையில் தாங்க மிஷின் வாங்கணும்னு ஃபார்மை வந்து டெவலப் பண்ணணும், அப்போ தான் மிஷின் வாங்க முடியும்.
ஆ ஆ ஓகே சார். ஆ
இது பயந்த பேடி. இது சாது, இது சாது ஃபுல் சாதுங்க.
இது சாதுங்களா? ஆ ஆ
எதுவுமே என்ன பண்ணாலும் அது அப்படியே இருக்குது பொம்மை.
ஆ
இது வந்து குழந்தைங்க, குழந்தை.
என்ன சார் சொல்கிறீங்க?
இது வந்து குழந்தை மாதிரிங்க, குழந்தையே கறக்கலாங்க.
வாங்க, அப்படி வாங்க.
இது வந்து குழந்தை மாதிரிங்க, குழந்தையே கறக்கலாங்க.
ஓ, என்ன சார் அசால்ட்டாக சொல்லிட்டீங்க?
ஆனால் அப்படியே பொம்மை மாதிரி நிற்குங்க. இது பொம்மை மாதிரி நிற்குங்க, யார் வேணால் சொல்லலாங்க.
ஆ யார் வேணா தொடலாமா? டேய் அதே சாஃப்டான மாடாக இருக்கே. Okay sir.
இது அப்புறம் இது கொஞ்சம் வயசானதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
அந்த ரெண்டு அப்படியே கெச்சப்பு, சிவாஜி கெச்சப்பு, இது ஜெர்சி அப்படியே மிக்சிங்கில் இருக்குங்க. இது நம்ம மாடு தான்.
ஆ
அதுக்கு கொஞ்சம் வம்பு பண்ணு, இது மட்டும் குறும்பு மட்டும் பண்ணு.
ஓ, கொஞ்சம் குறும்பு பண்ணுவார். ஆ
மொட்டுறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஆ ஓ,
அது குறும்பு கொஞ்சம் பண்ணு. இது ஒரு சென மாடுங்க, சென்னையில் இருக்குங்க.
சென்னையில் இருக்காருங்களா? ஓ, எவ்வளோ மாதங்கள் ஆச்சுங்க?
இது ஒரு 7 மாதம் இருக்குங்க.
7 மாதங்கள். ஓகே.
7 மாதம்.
இன்னும் ஒரு 2 மாதத்தில் கன்று ஈன்றும்.
2-3 மாதத்தில்.
ஓ, கன்று ஈன்றும். ஓகே.
இது ரெண்டு ஜெர்சி டைப்புங்க.
ஆ, ஹெச்எப் தான் கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா மில்க் அதிகமாக வரும்.
ஆ ஓ
ஜெர்சியில் வந்து ஃபேட் அதிகமாக வருங்க.
ஓகே. ஃபேட் அதிகமாக இருக்கும், அதனால் நமக்கு வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், திக்காக இருக்குங்க.
ஓகே. அவருங்க?
அது வந்து காளைங்க, காளை.
அவரு தான் காளைங்களா? பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இவர் தான் முக்கியமானவர் இல்லைங்களா?
ஆமாம், இல்லை இது இப்போ தான் இருக்குதுங்க.
சென்னைக்கு வந்து நீங்கள்.
நம்ம இப்போ வர காளையெல்லாம் விற்றுருவாங்க.
ஆ ஓகே.
இது இன்னொரு ஒரு வருஷம் இருக்குங்க.
ஆ ஓ, அவங்க எப்படிங்க சாதுவா கொஞ்சம் மிரளுவா இல்லைங்களா?
அதுக்கப்புறம் அடுத்த காளை வந்துடுங்க. அடுத்த காளை வந்துடுங்க.
ஆ, எப்படி சார் அது ஒரு வருடத்துக்கு மாற்றிடுவீங்களா?
இல்லை, காளை கன்றுக்குட்டியெல்லாம் அந்த பக்கம் இருக்குங்க.
ஆ, நம்மளோடதே.
நம்மளதே தான்.
ஆ
இதை நம்ம இன்னும் ஒரு வருடம் 2 வருஷம் வச்சுட்டு அதை அப்படியே விற்றுருவோம்.
ஆ ஆ ஓ,
விற்றுட்டு அப்புறம் அடுத்த காளை அப்படியே வந்துடுங்க.
ரொட்டேஷன் பண்ணிக்குவீங்க. ஓ ஓகே.
ரொட்டேஷன் தான் காளையை மட்டும்
வெளியே யாராவது வந்து நம்மக்கிட்ட காளையை வந்து எங்களுக்கு வந்து சினைக்காக பயன்படுத்தணும்னு கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா சார்?
கொடுத்துட்டு தருங்க.
ஓகே. எவ்வளோ?
வருவாங்க, லோக்கல்லேருந்து எல்லாமே வருவாங்க.
ஆ ஆ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க சார் ஒரு மாட்டுக்கு?
200 ரூபாங்க ஒரு மாட்டுக்கு. ஒரு மாட்டுக்கு 200 ரூபா.
ஓகே. இப்போ அந்த ஊசியெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது இல்லை இல்லைங்களா?
ஊசி வந்து இந்த காளைக்கு உடம்பு சரியில்லைன்னோ, காளை நம்மக்கிட்ட அது தவறிடுச்சு அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம ஊசி பயன்படுத்துவோம்.
ம். ஓ ஓகே.
டாக்டர் கூப்பிட்டோம்னா அப்போ வந்துட்டு போயிடுவாங்க.
மேக்ஸிமம் இந்த இனப்பெருக்கத்துக்குங்கிறது நம்ம காளையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது, கன்று ஆரோக்கியமாக இருக்கும் இல்லைங்க?
காளை தான், காளை தான் நல்லதுங்க, ஆரோக்கியமாக இருக்குது.
ஆ ஓ
செனை சீக்கிரமாக பிடிக்குங்க. செனை தழைச்சி நிற்காதும்பாங்க.
ம்
இது வந்து காளையாக இருந்துச்சுன்னா தெனை தழைச்சி நிற்கும்.
ம் ஓ.
அதே ஊசியாக இருந்தால் தழைக்காது.
ம்
அது திரும்ப இன்னும் ஒரு 21 நாள்லேருந்து 24 நாள் 25 நாளில் திரும்ப இன்னொரு டைம் ஊசி போட வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்
காளையாக இருந்தால் பிரச்சனை இருக்காதுங்க, பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இருக்காது. ஓகே, நம்ம செட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எப்படி நீங்கள் செட்டு போட்டீங்க, எவ்வளோ செலவாச்சுங்க?
இல்லை செட்டு போட்டது அது அப்பா போட்டதுங்க, அப்பாக்காக இருக்கும்போது.
ஆ ஆ ஆ செலவாகலை.
அதனால் அது நம்ம அப்பா ஒரு 60,000 ஆச்சுங்க. பெருசாக ஒன்றும் செலவு இல்லை, அப்பா ஆகலைங்க.
ஆ அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க.
அப்படியே பயன்படுத்தினேன்.
ஓ.
இதை ஆல்ட்ரு பண்ணணும், அது இன்னொரு 2 மாதத்தில் ஆல்ட்ரு பண்ணிடுவாங்க.
ஆ. ஓ. இப்போ இந்த மாடுகளுக்கு வந்து இந்த மடி பிரச்சனைகள், மடி நோய்கள்லாம் வருது பார்த்தீங்களா?
மடி நம்மளது வந்து மடி நோய் தான் எல்லாருமே சொல்கிறது.
அந்த ஆ ஆ ஆ
அந்த நாட்டு வைத்தியம் அது நம்ம அந்த பெருசாக ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. தண்ணி எடுத்து ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. கன்றுக்குட்டி போட்டதுமே மாட்டுக்கு மடி நோய் வருங்க. அந்த தண்ணி எடுத்து வேகமாக இறைக்கணுங்க.
ஓ,
இந்த மடியை ஃபுல்லாக சவந்துடணும்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு இறைச்சோம்னா அந்த மடி நோய்ங்கிறது அதை கட்டி தான் மடி நோய்ங்கிறது, அதை அப்படியே கரைஞ்சிருங்க.
ம் ம் ம்
அப்படி ஊற்றிட்டு அப்பவும் இருந்துச்சுன்னா அந்த வேப்பிலையும் வெங்காயம் சோத்துக்கதில் அதை அரைச்சி தேய்ச்சி விடணும்.
ஆ ஆ
அது கூட மேக்ஸிமம் வேண்டியது. அந்த பனிக்கட்டி கொண்டு வந்து தேய்ச்சோம்னா போதுங்க. தண்ணி இறைச்சா போதும், 2 பண்ணால் போதுங்க.
ஓ, இது மட்டும்தான்.
இது மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் ஒன்று நமக்கு வந்ததுன்னு நம்ம தண்ணி இறைச்சதே சரி பண்ணிடுறோங்க. பெருசாக அந்த இது வராதுங்க. நம்மளை அடிக்கடி வரும், ஆனால் நம்ம தண்ணி தான் இறைக்கிறோங்க.
ஓ. வேறு என்னென்ன பிரச்சனைகள் மாடுகளுக்கு வருங்க சார்?
மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா அம்மை நோய் வருங்க.
ஓ,
அதுக்கு அம்மை நோய் வரும். அப்புறம் அந்த டிசீஸு நிறைய இருக்குதுங்க. அப்பப்போ இதாக கண்ணில் பூ விழுகுது. அந்த கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா கண்ணில் பூ விழுந்துருக்கு.
இந்த கன்றுக்கு தான்.
இது பார்த்தீங்களா, தெரியுதா?
ஓ, ஓகே ஓகே. இந்த பிரச்சனை வந்திருக்கு இல்லைங்களா?
அதுக்கு அப்படி ஆமாம், அதுக்கு அப்படியே சின்ன நாட்டு வைத்தியம் பண்ணுறது.
ஆ ஆ இது நீங்களே நாட்டு வைத்தியம் பண்ணிக்குவீங்களா சார்?
அது நமக்கு தெரிஞ்சது நாட்டு வைத்தியம் பண்ணுவோம்.
ஆ
அது சரியாச்சுன்னா சரியா, இல்லை டாக்டரை கூப்பிட்டாங்கன்னா வந்துடுவாங்க.
ஆ ஆ ஓ, டாக்டர் கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க.
நான் டாக்டர் கூப்பிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், சொட்டு மருந்து சொன்னாங்க, மாத்திரை கொடுத்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் நம்ம பேலன்ஸ் வந்து நாட்டு வைத்தியம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, இதில் தான் நீங்கள் பண்ணிக்குவீங்க சார்.
ஆமாங்க.
இப்போ ஒரு மாட்டுப்பண்ணை அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு 2 கன்று குட்டி நான் வாங்குறேன். நான் ஒரு மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு 2 கன்றுக்குட்டியை வாங்கி நான் ஆரம்பிக்கிறேன்னா உங்களுடைய அட்வைஸ் எப்படி இருக்கும்?
எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக எதுவும் பண்ணக்கூடாதுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே போனோம்னா லாஸ் தான் ஆகுங்க. இப்போ கன்றுக்குட்டியே வாங்குறீங்கன்னா அது நாளைக்கு சேனை நிற்குன்னு சொல்ல முடியாது, நாளைக்கு நம்மக்கிட்ட தழைச்சி நிற்குன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக பண்ணக்கூடாது. அளவாக பண்ணி நம்ம அளவாக பராமரிக்கணும். நம்ம அது மேலேயே பணத்தை கொண்டு போய் திணிச்சு அதுக்கிட்ட பணம் எடுக்கணும்னு நினச்சா லாபம் வராதுங்க. நம்ம அளவாக பண்ணோம்னா அதோடைய நன்மை நமக்கு கொடுக்குங்க.
ஓ, இந்த எருவெல்லாம் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
எருவெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம், இல்லைன்னா மற்றவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க.
ஆ. ஓ, இந்த மாட்டினுடைய யூரின் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
யூரின் இப்போதைக்கு நம்ம தோட்டத்துக்கு மட்டும்தான் அளவாக ஸ்டாக் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபார்மை டெவலப் பண்ணும்போது அதுக்கு ஒரு தொட்டி மாதிரி கட்டி அது பெருசு பண்ணி அது எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த ஒரு கிராமத்தை பார்க்கும்போதே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த கிராமத்தை பற்றிய உங்களுடைய ஒரு தகவல் பரிமாறிக்கங்க சார்.
கிராமத்தை பற்றி எல்லாம் கிராமம்னாலே அழகு தான்.
ஆ
அதை தவிர என்ன பரிமாறு, எல்லாமே சொந்த பந்தம் தான் கிராமம் சுற்றி இருக்கிறவங்க.
ஆ
அதனால் கிராமத்தை பற்றி தனியாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
<laughs>
கிராமம்னாலே தனி அழகு தான்.
இது நம்ம இந்த ஒரு பத்ரகாளியம்மன் கோவில் அருகினில் இருக்கிறனால அந்த ஒரு ஆறு வந்து நம்ம பவானி சாகர் ஆறு வந்து போயிட்டு இருக்கனால இந்த ஏரியாவே ரொம்ப பச்சை பசேல்னு
ஆறு போயிட்டுருக்கு. பச்சை பசேன்னு இருக்குங்க. மழை மட்டும்தான் கொஞ்சம் கம்மி, மித்தபடி அப்பவும் சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு தான் இருக்குது.
பச்சை பசேல்னு இருக்கு. ஓ
அது இந்த ஆற்று பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கிளைமேட்டு அந்த இதில் நம்ம கிராமத்துக்கு தேவையானது எல்லாமே இந்த இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே இருக்குது இந்த கிராமத்தில்.
ம் <laughs> எல்லாமே. எப்படி பால் வந்து எப்படி சார் கையில் கறக்குறீங்களா மிஷின் பயன்படுத்தி?
கையில் தான் கறக்குங்க, கையில் தான்.
கையில் தான் கறக்குறீங்க. தீவனங்கள்லாம் என்னென்ன நீங்கள் கொடுக்குறீங்க?
தீவனம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் சாப்பிட்றதுக்கு, சீமுள் அது, அப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை.
ம்
பருத்தி கொட்டைங்கிறது அளவாக தான் யூஸ் பண்ணுவோம். அதில் தான் காஸ்ட்டே அதிகமாக இருக்கும்.
ம்
புண்ணாக்குக்கும் பருத்தி கொட்டையில் தான் அதிகமாக. தவிடு வைப்பாங்க, புண்ணாக்கு அந்த அதெல்லாம் கம்மியாக அதை வச்சு கலக்கி களி கம்பெனியில் தண்ணி கிடைக்குங்க, வேஸ்ட் வாட்டர். அதை கொண்டு வந்து மாட்டுக்கு கொடுத்தோம்னா நல்லா லாபம் கிடைக்கும்.
ஓகே. நீங்கள் அந்த கம்பெனிலாம் அந்த கல்நீர்னு சொல்லுவாங்களே அதை தான் சொல்கிறீங்க?
கழிவு நீர் அதை தான் சொல்கிறேன்.
அதை தான் சொல்கிறீங்க. ஆ ஆ ஓகே.
அதை நம்ம எப்படி சொல்கிறேன்னு தெரியாது, அதை வேஸ்ட் தண்ணின்னு சொல்லுவேன்.
அதை நீங்கள் வந்து கொண்டு வந்து கொடுக்கும்போது மாடு நல்லா பருகிறதுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? அது வந்து மனுஷங்க பயன்படுத்தினா அந்த ஒரு கழிவு தான் அது.
ஆமாம், அது அது கழிவு தான். அது கழிவு நீர் அதை யூஸ் பண்ணும்போது அது டேஸ்ட்டு எல்லாமே கலந்து தானே இருக்குங்க.
ஆ ஆ <laughs> ஆ.
ரசம், மோர், தயிர் எல்லாமே கலந்து இருக்கனால அது நல்லா குடிக்குங்க.
ஓ ஓ.
அது எல்லாமே அதுதான் இருக்குங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஐடியாஸ் இருக்குங்களா சார் நம்மளுடைய ஃபார்மை?
ஆமாம், எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னும் ஒரு 2 மந்த்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவோம்.
ஓ, 2 மாதங்களுக்குள்ள <laughs> எத்தனை மாடுகள் நீங்கள் அதிகப்படுத்துகிற என்னது?
2 மாதத்துக்கு உள்ளே தான். இன்னும் ஒரு 5 மாடு நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான்.
5 மாடுகள். <laughs> இப்போ நீங்கள் பராமரிக்கிறது நீங்களும் அம்மாங்க தான் பராமரிக்கிறீங்களா?
ஆமாங்க, 2 பேர் தான்.
2 பேர் தான். ஓகே. மற்றபடி ஆட்கள்லாம் நீங்கள் பணியமர்த்துற?
ஆட்கள் வந்து நம்ம இந்த இது வரைக்கும் தேவைப்படல.
ஆ
இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா ஆட்கள் தேவைப்பட்டால் கூட்டுக்க வேண்டியதான்.
ம் ஓகே சார். நீங்கள் வந்து ஒரு பட்டதாரி இளைஞராக இருக்கிறனால இந்த ஒரு கேள்வியை கேட்குறேன். படிச்சுட்டு இருப்பீங்க தெரியுங்களா? அந்த டைமில் வந்து உங்களுக்கு படிக்கும்போதே நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நான் வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் வரும்போது நான் இந்த இடத்துல போகணும், நான் அப்ராட் போகணும், நான் ஃபாரின் போகணும், அந்த மாதிரி நிறைய பேர் அந்த ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆமாம். இல்லை, நீங்கள் சொன்னீங்களே கிராமம் அழகாக இருக்குன்னு, இதை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லைங்க.
அதான் சார் கேட்குறேன். Super sir, super super. அதான்.
நம்ம அப்போவே வந்து வேலை காலேஜ் மூலியமாக வேலை கிடைக்கும் போதே இல்லை நம்ம சுய தொழில் தான் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் கேம்பஸ் கூட அட்டன் பண்ணலிங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ அது பெரிய விஷயம் சார். கண்டிப்பாக.
கேம்பஸே அட்டன் பண்ணல.
ஆ
அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வீட்டில் இருக்கிறதுனால வேலைக்கு போகலான்னு சொல்லி ஒரு 2 வருஷம் போனாங்க.
ஆ ம்
அதுக்கப்புறம் திரும்ப அப்படியே சுய தொழில் வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன்.
திரும்பவும் இங்கேயே வந்துட்டீங்க. இல்லை சார், இது வந்து உண்மையாக சொல்லப்போனால் எதிர்வரும் நாட்களில் இடம் வசதி கொஞ்சம் இருந்துச்சுன்னா எல்லாருமே இந்த ஒரு தொழிலை தான் மேற்கொள்றதுக்காக ரெடியாக இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே ஆட்டில் தான் லாபம் அதிகங்க.
ஆ ஆ
நம்ம வந்து இங்கே இதுக்கே கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம ஆட்டு பக்கம் போகலை.
ம்
ஆடு கோழி அதில் கொஞ்சம் லாபம் அதிகம் தாங்க.
ம்
அளவாக பண்ணலாம், லாபம் அதிகம்.
ஆ.
நமக்கு இதுவே கரெக்டாக இருக்கிறதுனால சைடு அப்படியே எலக்ட்ரிக்கல் போயிட்டுருக்குதுங்க.
ம்.
அதனால் இது கரெக்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குங்க.
சரி, இப்போ கன்றெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் கன்றுன்னா நீங்கள் வச்சுக்குவீங்க, அதை நான் கேள்வியே கேட்கல.
வச்சுக்குவேன்,
ஆண் கன்று பிறக்குது அப்படிங்கும்போது அந்த ஆண் கன்றை நீங்கள் வந்து விற்றுருவீங்களா எப்படி சார்?
விற்றுருவாங்க.
ஓ.
அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் தாங்க, ஒரு 3 வருஷம் 4 வருஷம், அதை 2லேருந்து 2.5லேருந்து 3 வருஷம் வச்சுருப்போங்க.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்த கன்றுக்குட்டி வர்ற வரைக்கும் வச்சுருப்போம்.
ம்.
அடுத்தது வரும்போது இதை விற்றுருவாங்க.
ம். இந்த லோக்கல் சேல்ஸ் அப்படிங்கிறது இந்த பால்காரங்க நிறைய பேர் வந்து உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்களே.
அவங்களே வந்து கறந்து அவங்களே எடுத்துகிட்டு போக மாதிரி கேட்பாங்க.
ஆ. ஆ.
இதை வந்து நாமளே கறந்து ஊற்றுனா தான் நமக்கு லாபம்.
ஆ.
அவங்க வந்து கறந்தாங்கன்னா 28 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. நான் பாதிக்கு கால்வாசிக்கு கம்மியாகுது. 40 இங்கே இருக்குது, 28 இங்கே இருக்குங்க.
ம். அதனால் ஆ.
அது நாம் பண்ணால் தான் நமக்கு லாபம் கிடைக்குங்க. ஆளை வச்சு பண்ணுறதும் அவங்கள வச்சு இது பண்ணால் நமக்கு சுத்தமாக லாபம் கிடைக்காதுங்க.
ஓ. இந்த எஸ்என்எஃப் ஃபேட்டில் நான் லாஸ்ட் வீடியோவில் கூட ஒருத்தர்கிட்ட நான் இந்த ஒரு கேள்வியை கேட்டேன். ஃபேட் வந்து அதிகமாக இருந்தால் எனக்கு 100 ரூபா வரைக்கும் கூட ஒரு லிட்டர் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார்.
சிட்டி பக்கம் போகுங்க.
அது எப்படி சார் அது?
அது சிட்டி பக்கம் போகலைங்க.
ஆ.
இங்கே வந்து லோக்கல் வந்து கம்மி தான்.
ஆ.
ஃபேட் அதிகமாக இருந்தால் ரேட் அதிகமாக வரும். கம்பெனி அந்த பால் கம்பெனி பொறுத்து தான்
இப்போ இந்த பாலை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தனியார் நிறுவனமோ இல்லாட்டி அரசு நிறுவனமோ வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க வந்து அந்த குளிர்சாதன பெட்டி மாதிரி அதில் வச்சு அவங்க வந்து பேக்கெட் பண்ணி சேல் பண்ணுறாங்க.
சேல் பண்ணுறாங்க.
அப்போ அந்த ஃபேட் எஸ்என்எஃப்ங்கிறது அந்த திக்கு இருக்கிறதுக்கு வந்து ஆ.
இருக்காதுங்க. அதை வந்து மில்கை வந்து அந்த மிஷினில் வந்து பண்ணாங்கன்னா வெண்ணெய் தனியாக வந்துடும், பால் தனியாக வந்துடும், கொழுப்பு வெளியே வந்துடும்.
ஆ. ஓகே சார். ம்.
அப்புறம் அதில் எங்கே போங்க திக்னஸ் இருக்குது.
ம். ம்.
கொழுப்பு வெளியே வந்துச்சுன்னா திக்னஸ் இருக்காதுங்க.
இருக்காது.
இருக்காதுங்க.
ஓ.
அது மிஷின் இருந்துச்சுன்னா அதை நம்ம வெண்ணெயிலேருந்து நெய்யை அப்படி எடுக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்குங்க.
ம்.
அந்த இயந்திரமும் நம்ம யூஸ் பண்ணலாம்னு இருக்கோம்.
Okay, super sir. அதாவது நம்ம நிறைய இந்த படித்த பட்டதாரி இளைஞர்கள் நிறைய பேர்த்த நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு தனியாக தெரிகிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஆரம்பத்திலேயே நான் வந்து இதுதான் பண்ணணுங்கிறத என் மோட்டிவாக நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவு வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷன் பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Sir, all the best sir. Future project உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணால் எங்களோட channel சார்பாக all the best sir.
Sir thank you sir. Thank you sir.
So இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Siva Arun TV Insta பேஜையும் Siva Arun டிவியும் தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.